போற போக்க பார்த்தா அதான் நடக்க போகுது.
ஏய் ஏமா என்னமோ நடக்க போகுதுன்னு சொன்னானே, என்ன அது?
உன் மகன் என்ன கட்டிக்கிறோம்னு சொல்றேன்.
டேய் அறிவு கட்டவனே, எங்க அம்மாலையா கட்டிக்க போற?
ஏன் நீ மட்டும் எங்க அம்மாவை கட்டலாம், நான் உங்க அம்மா கட்டி கூடாதா?
அடி செருப்பு.
Hi baby, I love you.
என்னடா சொன்ன?
அத்தான் என்ன சொன்னேன்னே கேட்கலல்ல, அப்புறம் ஏண்டி அரைஞ்ச?
ஏய்
அடெங்க மூஞ்சில என் கையால வெக்க
வெக்கற மூஞ்ச பாரா செல்பி மாவ ஏய் சப்ப, ஏய் புஸ்ஸ, ஏய் அச்சி கம்முனு கட.
போடா பிகிலுவாயா. ஏய் சொம்ப, ஏய் அடங்கு,
டேய் என்னடா அது வண்டியில லைட் எரியுது?
அது மின்மினி பூச்சி.
மின்மினி பூச்சியா?
மின்மினி பூச்சிக்கு பிடக்கில பல்ப் எரியும்ல, அந்த லைட்.
மின்மினி பூச்சி இவ்வளவு பெருசா எரியுதா?
அது குடும்பத்தோட மொத்தமா ஒரு இடத்துல இருந்து உட்கார்ந்தா பெருசா தான் எரியும். நீங்க எங்க போறீங்க?
ஆணி புடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா. நீங்க
நீங்க தானே ஆணிய புடுங்க வேணாம் சொன்னீங்க.
ஆணி புடுங்க வேணாம் அவங்கள சொன்னேன், ஒன்ன சொல்லலாம், போய் புடுங்க.
என்ன செல்லமா அழுதுட்டு வர்ற?
ஒரு தமாஷ் சொன்னா உங்க அம்மா என்ன போட்டு அடிச்சிட்டாங்க.
என்ன தமாஷ்?
பாத்ரூம்ல உங்க அப்பா குளிச்சிட்டு இருந்தாரு, நான் போனேன், என்ன கட்டி பிடிச்சிட்டாரு. அந்த தமாஷ் சொன்னா உங்க அம்மா என் காலை பிடிச்சி திருவிட்டாங்க.
கர்ம கர்மம், இதெல்லாம் வெளில சொல்லிட்டு.
படையப்பா போய் என் மருமகளை கூட்டிட்டு வா.
பொறாமடா பொறாம, என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா. கண்ணாடி காது கேட்கணும்னு ஒரு வயலும் சொல்லலையே.
நான் யாரு நான் யாரு?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
பொய்யால நான் யாரு?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல. ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும்?
ஹாய் கைஸ், நான் டிக்டாக் பண்ணும்போது தான் அடங்கோத்தடி பாதையில தாவி ஓடுறேன்.
அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
அந்த hand movements. That's so good. I love you. Shake பண்ணி ஒரு வாக் பண்ண பத்தியா, சூப்பர்.
ஹலோ ஏ அசோகே, எங்கடா இருக்கிற? என் மூஞ்சில ஒருத்தர் நலங்கு வச்சுட்டான், உடனே நீ கிளம்பி வா. ஆமா, நீ உடனே கிளம்பி வா. இங்க தான் நம்ம நாயர் இருக்கல்ல. சீக்கிரம் வா வா வா.
இமைக்கா நொடிகள் படத்துல அந்த கல்யாண சீன்ல நயன்தாரா ஒரு சாரி கட்டிருப்பாங்கல்ல, அந்த சாரி இருக்கா?
அதான் நயன்தாரா கேக்குறாங்களே, எடுத்து போட.
நயன்தாரா மாதிரி இல்ல.
இல்ல மா, நயன்தாரா என்னமா நயன்தாரா, நீதாமா எனக்கு பெரிய தாராவே, அழகுமா.